உப்பளம் மைதானத்தில் ரூபாய் ஒன்பது கோடியில் நவீன ஹாக்கி மைதானம் சட்டசபையில் அறிவிப்பு. புதுவை சட்டசபையில் விளையாட்டுத்துறை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அமைச்சர் நமச்சிவாயம் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு பேசியதாவது: மத்திய அரசின் கேலோ இந்திய திட்டத்தின் கீழ் உப்பளம் விளையாட்டரங்கில் ரூபாய் ஏழு கோடியில் அமைக்கப்பட்டுள்ள சிந்தட்டிக் ஓடுதளம் ஏப்ரல் மாதம் திறக்கப்படுகின்றது. சாரதாம்பாள் நகரில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடியில் கட்டப்பட்ட நீச்சல் குளம் திறக்கப்படும். உப்பளம் மைதானத்தில் ரூபாய் ஒன்பது கோடியில் ஹாக்கி மைதானம் அமைக்க அடிக்கல் நாட்டப்படும். பாகூர் பல்நோக்கு உள் விளையாட்டரங்கம் ஏப்ரலில் திறக்கப்படும். தேசிய, சர்வதேச, பிராந்திய போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்களின் பயண செலவு, தேவையான செலவுகளை இந்திய விளையாட்டு ஆணையம் நிர்ணயித்தபடி வழங்கப்படும். சர்வதேச போட்டிகளில் பதக்கம் பெற்ற வீரர்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழு முதல் ஊக்கத்தொகை வழங்கவில்லை. இது வரும் நிதியாண்டில் வழங்கப்படும். இதன் மூலம் ஆயிரத்தி எட்நூற்று நாற்பது வீரர்கள் பயனடைவர். ஒவ்வொரு கொம்யூனுக்கும் சிறிய விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும். விளையாட்டு பயிற்றுநர்கள், ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர். பயிற்சியாளர்களுக்கு ஆணையத்தின் பரிந்துரைப்படி ஊதியம் உயர்த்தப்படும். வரையறுக்கப்பட்ட விதிகளின் விளையாட்டு சங்கங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்படும் என்று இவ்வாறு அவர் கூறினார்.